மீன் என்பது உலகம் முழுவதும் அதிகம் உண்ணப்படும் சத்தான உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். இந்தியா போன்ற கடற்கரை நாடுகளில் மீன் ஒரு முக்கிய உணவாக மட்டுமில்லாமல் பலரின் வாழ்வாதாரமாகவும் இருக்கிறது. கடற்கரை பகுதிகளில் வாழும் மக்கள் தலைமுறைகள் கடந்தும் மீன் பிடித்தல், உலர்த்தல், விற்பனை போன்றவற்றை தொழிலாக செய்து வருகின்றனர். சமீப காலங்களில் உணவு பாதுகாப்பு, மதிப்பு கூட்டு தயாரிப்புகள், பாக்கிங் தொழில்நுட்பங்கள் ஆகியவை வளர்ந்துள்ளதால் மீன் உலர்த்தல் மற்றும் மீன் பிக்கிள் தொழில் மிகுந்த வருமானம் தரும் வணிக வாய்ப்பாக மாறியுள்ளது. குறைந்த முதலீட்டில் ஆரம்பித்து உள்ளூர் சந்தை மட்டுமில்லாமல் சர்வதேச சந்தையிலும் விற்பனை செய்யக்கூடிய தொழில் என்பதால் இன்றைய இளைஞர்கள் மற்றும் சிறு தொழில் ஆர்வலர்கள் அதிகமாக விரும்பி வருகின்றனர். மீனை உலர்த்துவது என்பது பழங்காலம் தொட்டு இருந்து வரும் ஒரு பாரம்பரியமான உணவு பாதுகாப்பு முறையாகும். சூரிய வெளிச்சத்தில் மீனை உலர்த்துவது இயற்கையான முறையாகும். மீனின் உள்ளிருக்கும் ஈரப்பதத்தை நீக்குவதன் மூலம் அது நீண்ட காலம் கெடாமல் பாதுகாக்கப்படுகிறது. கடற்கரை கிராமங்களில் பெண்கள் மற்றும் மீனவர்கள் குடும்பம் ஒன்றாக சேர்ந்து மீன் உலர்த்தும் பணி செய்யும் காட்சி மிகவும் பொதுவானது. உலர்ந்த மீனுக்கு உள்ளூர் சந்தையில் எப்போதும் நிலையான தேவை உண்டு. சாதம், குழம்பு, வறுவல் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படும் உலர்ந்த மீன் தனித்துவமான சுவையையும் மணத்தையும் தருவதால் மக்கள் அதிகம் விரும்புகின்றனர். இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியால் மீனை உலர்ப்பதில் சூரிய உலர்த்தலுக்கு மாற்றாக solar dryer, electric dryer, hot air oven போன்ற நவீன உபகரணங்களும் பயன்படுத்தப்படுகின்றன. இது மூலம் மீன் விரைவாகவும் சுத்தமாகவும் உலர்த்தப்படுகிறது. தூசி, ஈசல், விலங்கு தொல்லைகள் போன்ற பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். இதனால் உற்பத்தி தரம் மேம்படுகிறது, சந்தை மதிப்பு உயரும். நவீன முறையில் உலர்த்தப்படும் மீன்கள் ஏற்றுமதி தரத்திற்கு ஏற்ப தயாராகும். வெளிநாடுகளில் இந்திய உலர் மீன்களுக்கு அதிக தேவை உள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கு, தென் ஆப்பிரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அதிகமாக வாங்கப்படுகின்றன. மீன் பிக்கிள் என்பது இன்னொரு வளர்ந்து வரும் வணிக யோசனை. இந்தியர்கள் பிக்கிள்களை ஊறுகாய் மிகுந்த ஆர்வத்துடன் உண்ணுபவர்கள். மாங்காய், எலுமிச்சை, பூண்டு, இஞ்சி, மிளகாய் போன்றவற்றுடன் இன்று மீன் பிக்கிளுக்கும் அதிக வரவேற்பு உள்ளது. மீனை சுத்தம் செய்து சிறிய துண்டுகளாக நறுக்கி மசாலா, எடிபிள் ஆயில், வினிகர், உப்பு ஆகியவற்றோடு தயாரிக்கப்படும் மீன் பிக்கிள் சுவையானதாக இருக்கும். இது பாட்டில்களில் அடைக்கப்பட்டு சந்தையில் விற்கப்படுகிறது. பேக்கிங் தொழில்நுட்ப வளர்ச்சியால் இது நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். நகரப்பகுதிகளில் பிஸியாக வாழும் மக்கள் நேரடியாக மீன் சமைப்பதற்கு நேரம் இல்லாத போது ரெடி டு ஈட் பொருட்கள் போல பிக்கிள்களுக்கு அதிக வரவேற்பு கிடைக்கிறது.
மீன் உலர்த்தல் மற்றும் பிக்கிள் தொழில் இரண்டும் குறைந்த முதலீட்டில் ஆரம்பிக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை முதலீட்டில் செய்ய முடியும். இதில் முக்கிய செலவுகள் மீன் வாங்குதல், உலர்த்தும் இடம் அல்லது இயந்திரங்கள், பிக்கிள் தயாரிக்க தேவையான மசாலா, எண்ணெய், பாட்டில், பேக்கிங் மெட்டீரியல் ஆகியவையாகும். குடும்ப அடிப்படையில் செய்யும் சிறு தொழிலுக்கு பெரிய தொழிலாளர்கள் தேவைப்படாது. இதனால் வேலைவாய்ப்பு பிரச்சனை இல்லாமல் குடும்பம் முழுவதும் சேர்ந்து செய்யக்கூடியதாகும். சந்தை தேவை எப்போதும் இருக்கும் தொழில் என்பதால் விற்பனை குறையாது. உள்ளூர் சந்தையில் கடைக்காரர்களிடம் கொடுத்து விற்பனை செய்யலாம். வார சந்தைகள், மீன் சந்தைகள், ஹோட்டல்கள், உணவகம், ஆன்லைன் சந்தைகள் போன்றவற்றிலும் விற்பனை செய்யலாம். பிக்கிள் தயாரிப்பு பாக்கிங் செய்யப்பட்ட பாட்டில்களால் ஆன்லைன் மார்க்கெட்டில் விற்பனை செய்யும் வாய்ப்பு உள்ளது. பிளிப்கார்ட், அமேசான், பிக்பாஸ்கெட் போன்ற தளங்களில் விற்பனை செய்து லாபம் ஈட்டலாம். கூடவே சுய உதவிக் குழுக்கள், ஏசிஜி இந்த தொழிலை செய்து நல்ல வருமானம் பெற்றுக் கொள்கின்றன. லாப விகிதம் கணக்கிடும்போது ஒரு கிலோ மீனை நூற்று ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கினால் உலர்த்திய பிறகு அதன் எடை சுமார் முன்னூறு முதல் நானூறு கிராம் ஆகும். அதாவது உலர்ந்த மீன் ஒரு கிலோ அறுநூறு முதல் எழுநூறு ரூபாய் விற்கப்படும். இதனால் நல்ல லாபம் கிடைக்கிறது. அதேபோல் பிக்கிள் தயாரிப்பிலும் இருநூறு ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட பிக்கிள் பாட்டிலை முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு ரூபாய் விற்கலாம். லாப விகிதம் எழுபது முதல் எண்பது சதவிகிதம் இருக்கும். தொழிலை சரியான முறையில் விரிவுபடுத்தினால் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். சவால்கள் இல்லாமல் எந்த தொழிலும் வளராது. அதேபோல் மீன் உலர்த்தல் மற்றும் பிக்கிள் தொழிலிலும் சில சவால்கள் உண்டு. சுத்தம், ஹைஜீன், தரமான பாக்கிங் ஆகியவற்றை கவனிக்காவிட்டால் பொருட்கள் சந்தையில் செல்லாது. அரசு விதிகள், உணவு பாதுகாப்பு சான்றிதழ், F S S A I, health certificate போன்றவற்றையும் பெற வேண்டும். தரத்தை பராமரிக்காவிட்டால் வாடிக்கையாளர்களை இழக்க நேரிடும். மேலும் கடற்கரை பகுதிகளில் மட்டுமே அதிகளவு மீன் கிடைக்கும் என்பதால் உள்நாட்டுப் பகுதிகளில் இந்த தொழிலை செய்ய வேண்டுமெனில் மீன் வாங்குவதற்கு கூடுதல் போக்குவரத்து செலவுகள் ஏற்படும். எனினும் சவால்களை சரியான முறையில் சமாளித்தால் இந்த தொழில் நிச்சயமாக எதிர்காலத்தில் பெரிய வளர்ச்சி பெறக்கூடியது. இந்தியாவின் கடற்கரை மாநிலங்களில் பல இளைஞர்கள் இப்போது இந்த வணிகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு ஆதரவு, கடன் உதவி, சுயஉதவி குழு ஊக்குவிப்பு, ஸ்டார்ட் அப் திட்டங்கள் போன்றவற்றை பயன்படுத்தினால் தொழிலை எளிதாக ஆரம்பிக்கலாம். மீன் உலர்த்தல் மற்றும் பிக்கிள் தொழில் என்பது கிராமப்புற இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கும் சிறந்த வழியாகும். உலகளவில் கடல் உணவுகளுக்கு தேவை அதிகரித்துக் கொண்டே போகிறது. அந்த சந்தையில் இந்திய தொழில் முனைவோர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது.
கடற்கரை பகுதிகளில் வாழும் மக்கள் இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தினால் அவர்கள் குடும்பங்களுக்கும் சமூகத்திற்கும் பொருளாதார வளம் ஏற்படுத்த முடியும். சிறு தொழிலாக தொடங்கி பெரிய அளவிலான தொழிலாக மாற்றக்கூடிய சக்தி கொண்ட வணிகம் என்பதாலே இது எதிர்காலத்தில் மிகவும் பிரபலமாகும்.